அவர்களும் மற்றும் கருணாகரன் அவர்களும் திவாகர் அவர்களும் கண்ணன் அவர்களும் பாய் அவர்களும் மற்றும் சுதர்சன் அவர்களும் மற்றும் ஐயம்மா அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்ஜினியரிங் Siva
இதேபோல் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இப்போட்டியை சீரோடும் சிறப்போடும் செய்து முடிக்க நமது
R X வலகாஸ் ஆர் எக்ஸ் வலகாஸ்
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு நடைபெறும் என்பதை இத்தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போடலாம்.
வெள்ளத்துறை அவர்கள் அவர்களை வரவேற்கிறோம். வெள்ளத்துறை
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இறுதி போட்டியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அணியினர் V R T Anaimalai அணியினரும் அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினரும் இப்போது தங்களது பங்களிப்பை இந்த மைதானத்திலே.
ஒளி ஒளி அமைத்து கொடுத்துள்ள நமது டிஜே கண்ணன்.
ஆ, ஆ.
அண்ணா கொஞ்சம்
ஆ.
V R T Anaimalai அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். அக்ஷயா தனக்கான பதிமூன்று வெற்றி புள்ளிகள்.
அண்ணா அண்ணா அமைதியா இருங்க, ஆட்டாதீங்கண்ணா, இல்லைன்னா இறங்கிருங்கண்ணா. அங்க பாருங்க, ஸ்ட்ரக்காயி ஸ்ட்ரக்காயி போகுதுண்ணா.
V R T பதினான்கு வெற்றி புள்ளிகள். அக்ஷயா தனக்கான வெற்றியை நோக்கி முயற்சி கொண்டிருக்கின்றார்கள். V R T Anaimalai பதினைந்து வெற்றி புள்ளிகள். முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள் அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினர். V R T பதினெட்டு, அக்ஷயா ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் ஒரு பதிவு. V R T பதினெட்டு, அக்ஷயா மூன்று வெற்றி புள்ளிகள்.
ஆடுனாலே இதாயிருந்துடா, லேசா ஆடுனா.
V R T Anaimalai இருபது, அக்ஷயா மூன்று வெற்றி புள்ளிகள். V R T இருபது, அக்ஷயா ஐந்து வெற்றி புள்ளிகள்.
அருமை அருமை அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். இரு அணிகளுக்கும் அருமையான ஆட்டம்.
V R T அணியினர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் அக்ஷயா அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். V R T Anaimalai அணியினர் இருபத்தி மூன்று, அக்ஷயா ஐந்து. இப்போட்டியில் V R T Anaimalai அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் அக்ஷயா காலேஜ் ஆஃப் கோயம்புத்தூர் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள். சந்திரபாபு அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு
ஏடா முதல்ல அதை ஆன் பண்றா.
பண்ணிட்டேன்.
வரல.
ஆன் ஆயிடுச்சு. இங்க பாருங்க.
போடு போடு போடு. ரெண்டு வாட்ஸ்அப் போடுமா.
V R T Anaimalai இருபத்தி மூன்று, Akshaya college of engineering college Coimbatore அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள். V R T V R T Anaimalai இருபத்தி நான்கு, V R T Anaimalai அணியினர் இருபத்தி ஏழு, அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினர் ஒன்பது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். தூக்கிடுங்க. எஸ்ஆர்டி ஆனைமலை அணியினர் முப்பத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் எஸ் ஆர் அக்ஷயா அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகள். கடைசி நான்கு நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். அருமை. அக்ஷயா பத்து வெற்றி புள்ளிகளும் V R T Anaimalai. கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம். V R T Anaimalai அணியினர் முப்பத்தி இரண்டு, V R T Anaimalai முப்பத்தி இரண்டு.
அவசரப்படக்கூடாது.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், லாஸ்ட் டூ மினிட்ஸ். தூக்கிடுமா தூக்கிடுமா. VRT கடைசி ஒரு நிமிட ஆட்டம். VRT அணியினர் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் அக்ஷயா அணியினர் பதிமூன்று. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
என்னடா என்ன சாப்பிடு
இப்போட்டியிலே அக்ஷயா அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் VRT ஆனைமலை அணியினர் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
ஹலோ, ஆ வெளியே வா.
VRT Anaimalai அணியினர் வெற்றி வாகை சூடுகின்றார்கள்.
டேய், ஆஃப் பண்ணிடு.
முத்தா.